குடியிருக்கும் ஈரோடு மக்களே மக்கள் சந்திப்பா மாநாடா என நினைக்கும் அளவிற்கு அலை கடல் என கூடியிருக்கிறது கூட்டம் நீங்க எவ்வளவு வேணாலும் போட்டுக்கங்க மக்கள் எங்க பக்கம் தான்

பயங்கரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி இது இன்னைக்கு நேற்று வந்த உறவு இல்ல ஏன் நான் சினிமாவுக்கு வந்தப்போ எனக்கு வயசு பத்து அப்பல் இருந்த இந்த உறவு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கேன்னு அவங்க தெரியாம போச்சு உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாற்று தான் துணை

செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்